வணக்கம். இன்று ஒரு வித்தியாசமா ஒரு ஆசை, உங்கள் வாழ்த்துக்களுடன். கல்யாணன்ற வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம், திருமணம் ரொம்ப முக்கியம். அந்த வார்த்தையில வந்து சில குறைந்த எண்ணிக்கையில பாட்டு மட்டும் தான் சொல்ல போறேன். படம் பேர்லயும் இருக்கும், பாட்டுலயும் இருக்கும். அதுல ஒரு வித்தியாசம், ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம், ஆச்சரியமான விஷயம், நம்ம பெருமைப்படுற விஷயம் ஒண்ணு இருக்கு. அதை ஒரு கனெக்ட், அதுதான் சொல்ல போறேன். கல்யாணம் பண்ணி பிரம்மச்சாரி இந்த படத்துல ஃபர்ஸ்ட் கிளாஸ் பாட்டு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களும் TR ராமச்சந்திரனும் பின்னி படலத்துன்னு சொல்ற ஸ்டைல் மாதிரி ஒரு டான்ஸ் பாட்டுல கலக்கியிருப்பாங்க. அந்த பாட்டுக்கு குரல் கொடுத்தவர் the great ஒப்பற்ற ஒருவர் JP Chandrababu அவர்கள். Jolly life jolly life jolly லைஃப்னு சூப்பரா ஆரம்பிக்கிற பாட்டு. எல்லா டெக்னீஷியன் சான்றோர்கள் பணியாற்றிய படம் பாட்டு அது. அவ்வளோ சூப்பரா இருக்கும், டான்ஸ் பிரமாதமா இருக்கும், பாருங்க. அதே மாதிரி இந்த கல்யாணன்ற வார்த்தை பெண் என்ற படத்துல கல்யாணோ அப்படி ஆரம்பிக்கும், சூப்பரா ஆரம்பிக்கும். அந்த பாட்டுக்கு டான்ஸ் லெஜண்ட் அவர் தான் பண்ணியிருப்பாரு, வீணை எஸ் பாலச்சந்தர் அவர்கள். அருமையா இருக்கும். இந்த ரெண்டு கனெக்ட் ஆச்சுங்களா? இதை அப்படியே கட் பண்ணிட்டு வந்தோம்னா பத்மஸ்ரீ கமலஹாசன் உலகநாயகன் நம்மவர், அவருக்கு எஸ்பிபி சார் முதல் முதல் குரல் கொடுத்த பாட்டு ஆரம்பிக்கிறதும் கல்யாணன்ற வார்த்தையில தான். அதுவும் சூப்பரா இருக்கும். சொல்லத்தான் நினைக்கிறேன், இதை நான் சொல்ல நினைச்சதால இப்ப சொல்றேன். சொல்லத்தான் நினைக்கிறேன் படத்துல அற்புதமா இந்த பாட்டு ஆரம்பிக்கும். கல்யாணம் கச்சேரி, சரியான டான்ஸ், அந்த ஒரு கலாட்டா ஒரு ஜாலியா இருக்கும் அந்த சாங்கு. இசை அருமையா கூட சிறப்பா அமைஞ்ச பாட்டு. அப்படியே கட் பண்ணா அவ்வை சண்முகி பல வருடங்களுக்கு பிறகு ஒரு டிஸ்கஷன் போயிட்டே இருக்கும், ஒரு விவாதம் கோர்ட்ல. அப்படியே கட் பண்ணிட்டு கட் பண்ணி சாங் ஆரம்பிக்கிற மாதிரி சூப்பரா க்ளோஸ் அப் ஷாட்ல சிரிச்சுட்டு சூப்பரா வருவார். எஸ்பிபி சார் தான் பாடியிருப்பாரு. அதுவும் கல்யாணம் கச்சேரி கால் கட்டு எல்லாமே ரயிலேறி சூப்பரா அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் வந்து உள்ள போய் உட்காந்து பார்த்து கவனிச்சோம்னா அழகா கேட்ச் பண்ணலாம். ஒவ்வொரு விஷயமும் தானா அமைஞ்ச விஷயம் தான். ஆனா இதுக்குள்ள இவ்வளவு விஷயம் கனெக்ட் ஆனது ரொம்ப தமிழ் சினிமா சிறப்பு, பாடல்கள் சிறப்பு. இந்த மாதிரி ஒவ்வொரு தலைப்பிலும் சொல்ல ஆசைப்படுறேன், முயற்சி செய்யறேன், கரெக்டா சொல்லணும்னு நினைக்கிறேன், சொல்லுவோம்னு நம்பிக்கையும் இருக்கு. மீண்டும் சந்திப்போம்.